சற்று முன் வெளியான தகவல், கூட்டுறவு வங்கியில் எடுக்கப்பட்ட அனைத்து விதமான கடன்களும், அதாவது விவசாயிகள் எடுத்த பயிர்க்கடன்கள், நகைக்கடன்கள் மற்றும் புது நகைக்கடன்கள், இது அனைத்தும் தள்ளுபடி என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இதை பற்றின ஒரு உண்மையான விளக்கம் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் தற்போது வரை கூட்டுறவு வங்கிகளில் எடுக்கப்பட்ட விவசாய நகைக்கடன்கள், அதுவும் 5 சவரனுக்கு மிகாமல் உள்ள நகைக்கடன்கள் மட்டும்தான் தள்ளுபடி செய்யப்படும் என்று அறிவித்திருந்தார்கள். ஆனால் தற்போது கிடைச்சிருக்க தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கூட்டுறவு வங்கிகளில் எடுக்கப்பட்ட அனைத்து விதமான கடன்களும் தள்ளுபடி செய்யப்படும் என்று ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. இது உண்மையா இல்லையான்னு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, இது உண்மைதான். ஆனால் தமிழகத்தில் கிடையாது, புதுச்சேரியில். அது என்ன அறிவிப்புன்னு பார்த்தீங்கன்னா, புதுச்சேரியில் கூட்டுறவு வங்கிகளில் விவசாயிகள் பெற்ற கடன்கள் முழுவதுமாக தள்ளுபடி செய்யப்படும் என்று நிதித்துறை பொறுப்பு வகிக்கும் முதலமைச்சர் ரங்கசாமி பட்ஜெட்டில் அறிவித்துள்ளார். ஸோ தமிழகத்தில் இந்த தகவலை கேட்டு மக்கள் யாரும் ஏமாற வேண்டாம். தமிழகத்தில் கூட்டுறவு வங்கிகளில் பெறப்பட்ட விவசாய நகைக்கடன்கள், அதுவும் 5 சவரனுக்கு மிகாமல் உள்ள நகைக்கடன்கள் மட்டும்தான் தள்ளுபடி செய்யப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். அதிலும் இந்த நகைக்கடன் பெற்றதில் நிறைய முறைகேடுகள் நடந்திருப்பதாகவும், இந்த முறைகேடுகள் எல்லாம் தீர ஆராய்ந்த பின்னரே இந்த நகைக்கடன் தள்ளுபடிக்கான அறிவிப்பு வெளியிடப்படும் என்று இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் அறிவித்துள்ளனர். அதிலும் இந்த நகைக்கடன் பெறுவதற்கு நிறைய நிபந்தனைகள் வேற விதிச்சிருக்காங்க. அதாவது தள்ளுபடி பெறுபவர்கள் யாரும் கார் வைத்திருக்க கூடாது, சொந்தமாக நிலம் வைத்திருக்க கூடாது, வருமான வரி செலுத்துபவர்களாக இருக்கக்கூடாது, அரசு ஊழியர்களாக இருக்கக்கூடாது, கூட்டுறவு வங்கிகளில் பணியாற்றுபவர்களாக இருக்கக்கூடாது, அவர்களின் உறவினர்களாகவும் இருக்கக்கூடாது. மேலும் பல நிபந்தனைகள் விதிச்சிருக்காங்க. ஸோ இதையெல்லாம் தீர ஆராய்ந்த பின்னர் தான் இந்த தள்ளுபடிக்கான அறிவிப்பு வெளியாகும். ஸோ விரைவில் இந்த நகைக்கடன் தள்ளுபடிக்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகும் என்று எல்லோராலும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதை பற்றி மேலும் ஏதாவது தகவல் கிடைச்சா உடனே நம்ம சேனலை அப்டேட் பண்ணுறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.